திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டை சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறப்பாக அறிமுகம் செய்யப்படுகின்ற ஒரு அருமையான நிகழ்ச்சி அடிப்படை பண் பயிற்சி. அதை பற்றிய ஒரு அறிமுகம். பொதுவாக தேவார பாடல்களை பண்ணோடு பாட வேண்டும் என்று நம்முடைய பெரியோர்கள் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு ஒரு பண் என்று வகுத்து வைத்துள்ளார்கள். அது பண்ணில் பாடப்பட்ட பாடல், அது பண்ணோடு பாட வேண்டும் என்பது saiva marabu. அப்படித்தான் நிறைய பேர் பாடி வருகிறார்கள். அதை முறையாக கற்றுக்கொண்டு பாடி அந்த பண்ணை இன்னும் வளர்த்து வருபவர்கள் ஓதுவாமூர்த்திகள் என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறார்கள். இதிலே ஒரு நன்மையும் இருக்கிறது, ஒரு மறைமுகமான ஒரு குறைபாடும் இருக்கிறது. அதாவது ஓதுவாமூர்த்திகள் நன்றாக கற்றுக்கொண்டு பாடுவார்கள், அவர்கள் மட்டும்தான் பாடுவார்கள், அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்ற அளவிலே மற்றவர்கள் யாருக்கும் பாடத் தெரியாது, பாடவும் மாட்டார்கள், அல்லது பாடக்கூடாது, அப்படியெல்லாம் ஒரு சில இதுகளை எல்லாம் கிளப்பி விடுறாங்க. ஆகவே அந்த நிலையை மாற்றி மூவர் பெருமக்கள், மூவர் முதலிகள் என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு பெருமான் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனார் அனைவரும் பாடிய தேவாரங்கள் பண்ணோடு அமைந்தவைதான் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஆனால் அவை ஒரு குறிப்பிட்ட குரூப், ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டும் பாடுவதற்காகவோ அல்லது வேறு யாரும் பாடக்கூடாது என்பதற்காகவோ பாடப்பட்டவை அல்ல என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் எளிமையாக அடிப்படை பண்ணிலே பாட வேண்டும் என்கிற ஒரு ஊக்க சிந்தனையினுடைய அடிப்படையிலே விளைந்தது தான் இந்த அடிப்படை பண் பயிற்சி. இந்த பயிற்சி என்ன நோக்கத்திற்காக நாம் செய்கிறோம்?
என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே அனைவரும் எளிதாக தேவாரங்களை பண்ணோடு பாட வேண்டும். முதல்ல பயப்படக்கூடாது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து ரொம்ப எளிது தான் அப்படின்னு அதனுடைய அந்த நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி எம்பெருமான் எமக்கு அறிவித்த வகையில், ஏன்னா எனக்கும் பெருசாக பண்ணலாம் தெரியாது. ஆகவே இந்த நிகழ்ச்சியை தொடங்க வேண்டும் என்கிற போது வெளியிலிருந்தும் நமது அறக்கட்டளையிலிருந்துமே அன்பர்கள் கேட்டார்கள், உமக்கு பண் தெரியுமா? எத்தனை பண் இருக்கிறது என்று தெரியுமா? எல்லா பண்களையும் எப்படி பாட வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? யாரிடம் நீங்கள் ப கற்றீர்கள் என்றெல்லாம் கேள்விகள் வந்தது. ஆனால் ஒரு கற்றறிந்த ஒரு ஓதுவாமூர்த்திகள் அவர்களை வைத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தினால் நாம் அந்தந்த பாடல்களை அந்தந்த பண்ணிலே ஓரளவு கற்றுக்கொள்ள முடியும், அவ்வளவுதான். அது ஒரு கட்டுசோறு மாதிரி தான். ஆனால் இப்போ நம்ம நடத்தக்கூடிய இந்த பண் அடிப்படை பண் பயிற்சி என்பது அதனுடைய இந்த டெக்னிக்ஸ். ஓதுவாமூர்த்தி எப்படி பாடுறாரு? எல்லா பாட்டையும் அவர் பாடுவார்னா அவர் எப்படி பாடுறாரு? அவருக்கு ஏதோ ஒரு இதுகள் சொல்லப்பட்டிருக்குல்ல, அடிப்படைகள் சொல்லப்பட்டிருக்குல்ல, அதை வச்சு தானே பாடுறாரு. அவர் ஒன்றும் வானத்திலேருந்தே குதிக்கலையே, எல்லாத்தையும் சாமிகிட்டேருந்து கற்றுக்கிட்டு ஒன்றும் குதிக்கலையே, நம்மளை மாதிரி இருந்து கற்றுக்கிட்டு பாடுறாரு அவர். ஆகவே எல்லோரும் ஓதுவாமூர்த்திகள் ஆக வேண்டும். அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்த இருக்கிறோம். ஆக பண்ணில் பாடுவது என்றால் பயம் வரக்கூடாது, மாறாக அதில் விருப்பம் வர வேண்டும் என்பது இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். பண் என்றால் என்ன, அதை எப்படி பாடுகிறார்கள் என்ற அடிப்படை நுணுக்கம் இங்கே கற்றுத்தரப்படும். தேவாரங்களில் உள்ள அனைத்து பண்களையும் பாட அடிப்படை யுக்திகள் சொல்லித்தரப்படும். ஆதலால் எந்த ஒரு தேவார பாடலையும் ஐயமின்றி பயமின்றி அனைவரும் பாட முடியும் என்ற நிலை வர வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். ஆகவே கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்களும் இந்த ஆண்டினுடைய இறுதியிலே இருபத்தி நாலு பண்கள் மொத்தம் இருக்கின்றன. அந்த இருபத்தி நாலு பண்களிலே குறைந்தபட்சம் ஒரு பதினாறு பதினெட்டு பதின் பண்களாவது சரளமாக எந்த பாடலை கொடுத்தாலும் என்னால் பாட முடியும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உருவாக்கி தர வேண்டும் என்பது அடியேனுடைய விருப்பம்.
அதற்கு உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய விருப்பமும் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக இறை திருவுளம் இருவருக்கும், அதாவது கற்றுத்தரணும் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எனக்கும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற உங்களுக்கும் இறை திருவுளம் அருமையாக உதவி செய்து அந்த நோக்கத்திலே நாம் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்பது சர்வ நிச்சயம். இந்த நிகழ்ச்சியை நாம் எப்படி செய்ய இருக்கிறோம், இந்த நிகழ்ச்சி எப்படி நடைபெறப் போகிறது என்பதை பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை தர இருக்கிறேன். முதலில் இந்த நிகழ்ச்சி முழுவதும் சைவம் டாட் ஓஆர்ஜி என்னும் மொபைல் ஆப் உதவியுடன் தான் நடைபெறும். ஆகவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அன்பர்கள் அனைவரும் தங்கள் மொபைலில் சைவம் டாட் ஓஆர்ஜி என்ற ஆப் அப்ளிகேஷனை கண்டிப்பாக டவுன்லோடு செய்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் வெற்றிகரமாக கலந்து கொண்டு இந்த பயிற்சிகளை நட கைக்கொள்ள முடியும், பயிற்சிகளை மேற்கொள்ள முடியும். ஆகவே கண்டிப்பாக இந்த சைவம் டாட் ஓஆர்ஜி அப்படிங்கிற அந்த ஆப் உங்களுடைய மொபைலில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை எப்படி பண்ணுறது, அதில் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறது தொடர்ச்சியாக இதனுடைய தொடர்ச்சியாக வரும். முக்கியமான ஒரு விஷயம், அந்த ஆப்பிள், அதாவது சைவம் டாட் ஓஆர்ஜி என்கிற அந்த ஆப்பிள் பிரபலமான ஓதுவார்கள் பாடிய பாடல்கள் உள்ளன. மயிலை சத்குருநாத ஓதுவார், அடுத்தது திருத்தணி சாமிநாதன், கரூர் சம்பந்த குருக்கள், கரூர் முத்துக்குமரன் போன்ற நல்ல பிரபலமான ஓதுவார்கள் பாடிய பாடல்கள், அவங்கவுங்க பா ஒரு சில பாடல்கள் பாடியிருப்பாங்க. அந்த அந்த பாடல்கள் அப்படியே அங்கே இருக்குது உள்ளார. நீங்கள் நெட்டில் கனெக்ட் பண்ணியிருக்கும்போது அதிலேருந்து எடுத்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஆகவே என்னுடைய இந்த நிகழ்ச்சியை ஓதுவார்கள் தான் நடத்த வேண்டும், பண் தெரியாதவர்கள் நடத்தக்கூடாது என்றெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தவர்களுக்கு இதை நான் நல்ல அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்கிறேன். பண் தெரியாத சரவணன் பாடி காட்டுவது என்பது இல்லை. அவன் எப்படி பாடலாம் என்கிற ஒரு அடிப்படை யூகத்தை அவர்களுக்கு அந்த நுணுக்கத்தை சொல்லித் தருவான். ஆனால் பாடி சொல்லித் தருவது அல்லது பாடப்போவது எல்லாம் நமக்கு பெருமான் எந்த ஒத்த பைசா கூட செலவு இல்லாமல் இப்போ போய் மயிலை சத்குருநாத ஓதுவார்கிட்ட சும்மாலாம் படிக்க முடியாது.
இந்த இதில் பாடியிருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து நம்ம சும்மா போய் படிக்க முடியாது. ஆனால் இதில் எல்லாம் வந்து பெரிய அளவில் செலவு இல்லாமல் பெருமான் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவர்களை படிக்க செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த சைவம் டாட் ஓஆர்ஜி என்கிற ஆப் அதை யாரோ ஒருத்தருக்கு தோன்றியிருக்கிறது. இப்படி ஒன்று செய்தால் இதன் மூலமாக சைவம் நமக்கு சைவம் வளர்ச்சி வரும் என்று. அதனால் அவர்கள் செய்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அந்த சைவம் டாட் ஓஆர்ஜி அந்த நிறுவனத்தை உண்மையிலேயே நான் பாராட்டுகிறேன். அறக்கட்டளையின் சார்பிலே அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும். அதற்கு முன்னதாகவே பாடம் நமது யூடியூப் சேனலில் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த பாடத்தை படித்துக்கொண்டு அந்த பாடத்தை படித்துக்கொண்டு வந்து ச சனிக்கிழமை ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை ஆன்லைன் மூலம் நடைபெறும் இரவு ஏழரை மணி போல் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் பாடத்தில் ஒன்று சொல்லியிருப்போம். அது பற்றின கேள்விகள், சந்தேகங்கள், அதில் எல்லா விஷயத்தையும் தெளிவுபடுத்தி கொண்டு அங்கேயே முடிந்தவர்கள் பாடி காட்ட வேண்டும். இன்னும் நிறைய அங்கே பாடி காட்டுவோம். அதற்கு பிறகு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ரெண்டாவது சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வகுப்பு இருக்கிறனால ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை காலை சாரி பகலில் பதினோரு மணிக்கு வந்து பயிற்சி நடைபெறும். எல்லோரும் வந்து கலந்து கொள்ளலாம். அப்படி முடியாதவர்கள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை க பகல் பதினோரு மணிக்கு கலந்து கொள்ளலாம். இது வந்து இது எல்லாமே சனிக்கிழமை ரெண்டாவது சனிக்கிழமை அன்னைக்கு முடிவு செய்வோம். யார் யார் வர முடியும் அப்படிங்கிறது, எத்தனை பாடல்கள் நடத்தலாம், எத்தனை பாடல்கள் பாட முடியும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு நம்ம நேரடியாக, அதாவது ஆன்லைனில் கூகுள் மீட்டிங் மூலமாக பேசுகிறதுனால நேரடியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன ஏது நல்லது கெட்டதுகளை எல்லாம் கேட்டு அதற்கேற்ப அடுத்தடுத்த வகுப்புகளை கொண்டு செல்லலாம். ஒன்று இரண்டு வகுப்புகள் கொஞ்சம் தொய்வாக தோன்றலாம். அதற்கு பிறகு சூடு பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிடுவோம். அதனால் மிகவும் அருமையான இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியுடைய முழு பலனையும் அனுபவிக்க வேண்டும்.
நான் முதலிலே குறிப்பிட்டது போல இந்த வருட இறுதியில் அனைத்து தேவார பாடல்களும், தேவார பாடல்கள் தான் பண்ணோடு இருக்கிறது, மற்றதெல்லாம் வந்து பண் ஒன்றும் பெருசாக கிடையாது. அதனால் அனைத்து தேவார பாடல்களிலும் அனைத்து தேவார பாடல்களில் உள்ள அனைத்து பண்களும் இருபத்தி நாலு பண்களில் மேக்சிமம் எவ்வளவு அதிகப்படியாக எத்தனை பண்களிலே பாட முடியுமோ அவ்வளவும் பாட பாடவும், எந்த பாடலை கொடுத்தாலும் தைரியமாக பாடக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியத்தையும் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக தரும். அதை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் இதை இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். ஆகவே அனைவரும் இதற்கு இதனை சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.